ஹாய் கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன். நாங்கள் என்ன பார்த்துன்னு இருக்கிறோன்னா, ஒரு ரேக்லா ஒரு பெண் குதிரை வந்திருக்குங்க. ஆக்சுவலி இந்த குதிரை வந்து ரெண்டு ரெட்டை வண்டியில் ஓட்டின குதிரைங்க. இது ரெண்டு குதிரை போட்டு ஓட்டுறோம் இல்லைங்களா, அந்த வண்டியில் ஓட்டின குதிரை. இப்போ வந்து ஒரு ஒரு வண்டி போட்டு வந்து ஓட்டி பழகம் எல்லாம் பழகம் பண்ணிக்கணுங்க. பட் சீக்கிரமாக பழகிடும். ஏன்னா வண்டியில் போன குதிரை தாராளமாக வந்து ஒத்த வண்டியில் போட்டாலும் பழகிடுவாங்க. இந்த குதிரையுடைய கலர் வந்து சுரங்கில் மூணு கால் வெள்ளை அப்படின்னு சொல்லலாம். நெத்தி பட்டை வந்திருக்கு, மூணு கால் வெள்ளை, ஒரு கால் வந்து கருப்புங்க. கொஞ்சம் வெள்ளை வந்து இருக்கு, பட் இருந்தாலும் கொலாம்பு வந்து கருப்பு கொலாம்பு. பட் இதில் பாருங்க, இந்த கொலாம்புல கூட கருப்பு வந்து லைனு வாரம் வந்துருக்குங்க. ஓகேங்களா, அதிகமாக தப்புல வராது. இன்னொரு என்ன விஷயம்னா, இந்த குதிரைக்கு வந்து நெத்தி சுழி கண்ணுக்கு மேலே தாங்க இருக்கு. இதில் இருக்கிற தப்பு என்னன்னா கொலை ஊசி இருக்குங்க. ஓகேங்களா, சென்டரில் வந்து சுழி வந்திருக்கு, கொலை ஊசியில் வரும். இது வந்து நிறைய பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது. இந்த குதிரைக்கு மச்ச சுழி எல்லாம் வந்து நல்லா ஸ்நானத்தில் இருக்குங்க. இதுக்கு உடைய ஹைட்டு ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு வருங்க ஹைட்டு. கடி வந்து எந்த ஒரு பழகம் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் தான். அதே மாதிரி வந்து வயசு வந்து குதிரைக்கு வந்து ஒரு ஆறு ஆறரை வயசு இருக்கும், ஏழு வயசுக்குள்ள கிட்டத்தட்ட வரும். ஓகேங்களா, வண்டியிலெல்லாம் வந்து ரொம்ப நல்லா தெளிவாக போகும் அப்படின்னு சொன்னாங்க. இது இருக்கிற இடம் வந்து நம்ம அக்ரம்சேரி ஃபயாஸ் பாய் கிட்ட இருக்குது. வேலூர் மாவட்டம் அக்ரம்சேரி ஃபயாஸ் பாய் கிட்ட இருக்குது. அவருடைய Contact number நான் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. இந்த குதிரை மட்டும் இல்லைங்க, இன்னும் சில குதிரைங்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க அந்த குதிரை கூட இப்போ நாங்கள் போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் என்ன பார்த்துன்னு, இது வந்து பெண் குதிரைங்க. இது நாட்டு குதிரை, பெண் குதிரை, வண்டியில் போகக்கூடிய ஒரு பெண் குதிரைங்க. வண்டியிலெல்லாம் வந்து நல்லா தெளிவாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியில் போன வீடியோ நான் சைடில் போடுறேன் பாருங்க, அது நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம். அதே மாதிரி இந்த பெண் குதிரை வந்து செவலையில் வந்து நெத்திப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து சுரங் அப்படின்னு சொல்லுவாங்க, சுரங்கில் நெத்திப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குங்க. ஹைட்டு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு இன்ச்சு ஹைட் இருக்குங்க. கடி வந்து எந்த ஒரு பழக்கம் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் தான். வயசும் வந்து ஒரு குதிரைக்கு வந்து ஆறு வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கூட நம்ம ஃபயாஸ் அண்ணா கிட்ட தான் இருக்குது. இதோட விலை அவங்க சொல்றது வந்து பதினேழாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செவன்டீன் தௌசண்ட் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குதிரை வந்து நம்ம சேனல் மூலயமா வந்தால் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கம்மி பண்ணி கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செனையா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் வந்து நான் கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் கொண்டு போகிறவங்களுக்கு லக்கு, செனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு லக்கு ஒரு இதுவாக இருக்கட்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் பார்த்துக்கோங்க. வாங்க அடுத்த குதிரைக்கு போய் நாங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து இது ஆப்தா குதிரைங்க. ஆண் குதிரையிலே வந்து கெல்டட் குதிரை, ஆப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. வேற எடுத்த குதிரைங்க. ரொம்ப வந்து உணர்ச்சியெல்லாம் எதுவும் இருக்காது, ரொம்ப சைலண்டாக இருக்கும், காம் கரெக்டராக இருக்குங்க. இதுவும் வந்து சுரங்கில் வந்து நெத்தி சிட்டு வந்து லைட்டாக வந்து வெள்ளை கீழே இறங்கி இருக்கு. ஸோ இதோட வயசு வந்து எட்டு வயசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹைட் இது கூட ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு இருக்குங்க. கடி வந்து எந்த ஒரு பழக்கம் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். பின்னாடி ஒரு கால் வந்து வெள்ளை வந்திருக்கு இந்த குதிரைக்கு. அதே மாதிரி இந்த குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம்லாம் இல்லைங்க. ஏர் சவாரி வந்து பண்ணிக்கலாம். சொல்லப்போனால் எந்த ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஏர் சவாரி மட்டும் நாங்கள் சொல்லி கொடுத்தோன்னா கற்றுக்கும். ஏன்னா வந்து குதிரை வந்து எந்த ஒரு பழக்கம் இல்லை, சும்மா பசங்களை மேலே உட்கார வச்சு நடந்து பிடிச்சின்னு போனாலாம் வந்து குதிரை வந்து கேட்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த குதிரையோட விலை அவங்க சொல்கிறது வந்து பத்தாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் மூலியமாக வந்து நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்பரும் நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருந்தால் உங்களுக்கு நம்பர் வரும், அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். டேரெக்டாக நீங்கள் ஓனரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் குதிரை நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து குதிரை வந்து சுத்தமாக இருக்குது. என்ன சொல்கிறோமோ அதே தகுந்த மாதிரி குதிரை இருக்கும்.
எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் நானும் வந்து உங்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேங்க. இப்போ நாங்கள் என்ன பார்த்துன்னு இருக்கிறோன்னா, ஒரு நாட்டு குதிரையில் ஆப்தா குதிரைங்க, கெல்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, வேற எடுத்த குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க, கசி குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரை வந்து ஃபுல் பிளாக் வருவாங்க. பிளாக் வந்து நெத்தி வந்து நெத்தி சிட்டி வந்து இருக்குது. அப்புறம் வந்து துண்டு வெள்ளை வந்துரு மூக்காண்டை. அதே மாதிரி வந்து சுழி வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சுழியில் என்னன்னா கழுத்தில் வந்து தீஸ் கட்டு வந்திருக்காங்க. தீஸ் கட்டுனா வாங்கி கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து குதிரை கை காலெல்லாம் க சுத்தமாக இருக்குங்க. கண்டிஷனும் நல்லா நல்லா இருக்குது குதிரைக்கு. ரைடிங் பர்பஸ் எல்லாம் வந்து இந்த குதிரை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த குதிரைக்கு வந்து பின்னாடி ரெண்டு கால் வெளில வருவாங்க. ஓகேங்களா. ஹைட்டு வந்து ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு இருக்கும் ஹைட்டு. இருக்கிறது வந்து ஃபயாஸ் பாய் கிட்ட இருக்குது. வேலூர் மாவட்டம் அக்ரம்சேரி ஃபயாஸ் பாய் கிட்ட தாங்க இருக்குது. இந்த மாதிரி வந்து பசங்க உட்காந்து கூட ரைடிங் பண்ணுறதுக்கு சொந்தமாக அவங்களே வந்து ரைடெல்லாம் பண்ணலாங்க இந்த குதிரையில். அந்த அளவுக்கு வந்து குதிரை வந்து சைலண்ட் கேரக்டர் தாங்க. கடி உத எந்த ஒரு புழக்கம் இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த குதிரையுடைய விலை சொல்றது பன்னெண்டாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இதில் இன்னொரு விஷயம் நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. இந்த ஆண் இந்த குதிரைக்கு வந்து ஒரு கண்ணு இல்லைங்க. ஓகேங்களா. கண்ணு இல்லைன்னா கண்ணு வந்து தெரியல. ஓகேங்களா. நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் செக் பண்ணணும். அது கண்ணு வந்து அசைக்கா அசைக்காது. பட் அதே இந்த கண்ணில் பாருங்க, இப்படி பண்ணாலே கண்ணு மூடுது பாருங்க. ஓகேங்களா. இதுதான் வந்து கண்ணு செக் பண்ணுறதுங்க. நிறைய பேர் வந்து சொல்ல சொல்லாமல் அப்படியே வந்து இது பண்ணிடுவாங்க. பட் வந்து நாங்கள் என்ன இருந்தாலும் ஓப்பனாக சொல்லி தான் நாங்கள் தருவோங்க. ஓகேங்களா. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து அக்ரம்சேரியில் தான் இருக்குது, ஃபயாஸ் பாய் கிட்ட தான். இந்த குதிரையுடைய வயசு வந்து ஆறு வயசு இருக்குங்க. ஹைட் வந்து நாற்பத்தி ஆறு இன்ச்சு ஹைட் இருக்குங்க. சென எல்லாம் எல்லாம் எம்டியாக தாங்க இருக்குது. கவரிங் பண்ணிக்கணும் பண்ணுற மாதிரி இருந்தால். இந்த குதிரை வந்து வண்டி பழக்கம் எந்த ஒரு பழக்கம் இல்லை. ஏர் சவாரி கூட இல்லை, வண்டி பழக்கம் கூட இல்லை. நாங்கள் சொல்லி கொடுத்தா சீக்கிரமாக குதிரை வந்து கற்றுக்கும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து சைலண்டாக தான் இருக்குது, காம் கேரக்டராக இருக்குது குதிரை. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை. இந்த பெண் குதிரை இது. இந்த பெண் குதிரை விலை வந்து அவங்க சொல்ல பதினேழாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அதுலேயும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி ஃபயாஸ் பாய் கிட்ட நிறைய குதிரை இருக்குங்க. தொடர்ந்து நீங்கள் வீடியோ பாருங்கள். எல்லா வீடியோ கண்டினியூஸாக வந்து என்னென்ன குதிரை இருக்குன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணிட்டு வரேன். குதிரை இந்த பெண் குதிரை வந்து ரொம்ப நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. பிடிச்சின்னு போனால் வந்து அது நடந்து வர்றது, அது சோம்பேறியாக நடந்து வர்றது, அந்த மாதிரிலாம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது குதிரை. ஸோ அதனால் இந்த குதிரை எனக்கு தெரியும் என்னன்னா பந்தயத்திலும் வந்து இந்த மாதிரி குதிரை வந்து யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி நாங்கள் வந்து வண்டி பழக்கம் சொல்லி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறமா குதிரையுடைய ஓட்டமே வேறு மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது நடந்து போகிற இதை வச்சு நான் சொல்கிறேன். பட் இதில் இருக்கு நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த குதிரை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் பார்த்தா தெரியும் குதிரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரைக்கு வந்து சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது. ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குங்க இந்த பெண் குதிரைக்கு. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து நாட்டு குதிரையில வந்து பெண் குதிரைங்க இது. இதோட கலர் வந்து சப்ஸா அப்படின்னு சொல்லுவாங்க, கருங்கால் சப்ஸா அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு கால் வந்து கருப்பு வந்திருக்குங்க. நாலு காலுடைய கொலாம்பு வந்து கருப்பு வந்திருக்கும். சப்ஸா வெள்ளையாக இருக்கும். குதிரை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா வெள்ளை கலர் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து குதிரை வந்திருக்கு. பெண் குதிரை சனியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஹைட் வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு ஹைட் இருக்குது. Forty three inches height. Age வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குங்க. அஞ்சு வயசு குதிரைக்கு. வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெண் குதிரைக்கு பாருங்க, சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்க. இது முக்கோண சுழி இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டு சுழி இங்கே மேலே வந்து கீழே ஒரு சுழி இருக்குது. ரெண்டு சுழி இருந்தால் வந்து பாக்ஸிங் சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் ஸோ வந்து முக்கோண சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சுழிக்கு வந்து வீட்டில் நல்லா அடுப்பு எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ ஒருத்தர் சொன்னார், அதை வச்சு நான் சொல்லின்னு இருக்கேன். அது என்ன இதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த குதிரையுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னாலும் ஃபயாஸ் பை நம்பர் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.